விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஸலேகம் 89. ஸஹஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வஸ். ஸஹஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வஸ் ஸப்தைதா சப்தவாஹனஹ. அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனஹ. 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 ஸஹஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வஸ் ஸப்தைதா சப்தவாஹனஹ. அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனஹ.
சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. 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 சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः. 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 அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः.
சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வः ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ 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 ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः.
சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः. சகஸ்ரார்ச்சி ஸப்தஜிஹ்வ ஸப்தைதா சப்தவாகனः அமுர்த்திரணகோசிந்தியோ பயக்ருத் பயநாசனः.